ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொத்தமல்லி பொடி தான் வந்து பார்க்க போகிறோம். பொடி வகைகளில் இன்றைக்கி கொத்தமல்லி பொடி. அதுக்கு தேவையான நான் ஒரு கட்டு கொத்தமல்லி வந்து வாங்கி நல்லா அலம்பி வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லியை மட்டும் கொஞ்சம் ஆஞ்சிக்கிறேன். இந்த குச்சியெல்லாம் தேவையில்லை, மேலே உள்ள அந்த இது மட்டும் போதும். அது மட்டும் நல்லா எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஒரு இலையாக எடுத்து இந்த மாதிரி நல்லா அலம்பி ஆஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். அது மாதிரி ரொம்ப வாடினதெல்லாம் தேவையில்லை. அழகாக பத் நல்லா பச்சையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் மட்டும் இருந்தால் கூட போதும். அதுபடி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படி நல்லா ஆஞ்சி இப்படி ஆற வச்சுருக்கேன். நல்லா காய ஃபேன் காற்றுல காய வச்சு வச்சுருக்கேன். வெயில் இருந்தால் நீங்கள் வெயிலில் வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அலம்பி இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா பொடிக்கிறதுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து எடுத்து பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பொடிக்கு தேவையானதெல்லாம் பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் தான் இது, ரொம்பவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா கா இந்த மாதிரி காஞ்சதை வந்து நல்லா ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லாவே காஞ்சே இருக்கணும். ஒரே ஒரு ஒரு முக்கால் கப்புக்கு க உளுத்தம்பருப்பு வந்து எடுத்துகிட்டுருக்கேன். ஒரு பத்து மிளகா வத்தல் வந்து எடுத்துகிட்டுருக்கேன். பெருங்காயம், உப்பு, இது மட்டும்தான், வேறு எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் பொடிச்சு பா பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒன்றா வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இப்போ நான் வந்து உளுத்தம்பருப்பை வந்து இந்த கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு நல்லா செவக்க வந்து வறுத்துக்க போகிறேன். இப்போ அடுப்பு மூட்டி எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பை வந்து நான் போட்டுக்கிறேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து பண்ணுவாள். என்னோடய ஸ்டைல் வந்து உளுத்தம்பருப்பு மட்டும்தான் நான் வந்து போடுவேன். மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இது மட்டும்தான். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து இதிலே கொஞ்சமாக பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன் நான். பெருங்காயம் வந்து நல்லா நிறையவே வந்து போட்டுக்கோங்க. நல்லா வாசனை ரொம்பவுமே சூப்பராக வந்துருக்கும். பருப்பு கொஞ்சம் வறுபடுறத மிளகா வத்தல் வந்து போட்டுடலாம் இதில். இப்போ இது வந்து கொஞ்சம் அப்படியே வறுபட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு நல்லா உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் ஒரு பத்து பதினோரு மிளகாய் கிட்டத்தட்ட வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த காரம் இருந்தால் தான் இதுக்கு வந்து இந்த கொத்தமல்லி பொடிக்கு நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு பத்து பதினோரு மிளகாய்க்கு எடுத்துகிட்டு இருக்கேன். மிளகாவையும் போட்டுட்டு இப்போ நல்லா வந்து செவக்க வந்து நல்லா வறுத்துக்கிறேன். பருப்பு வந்து நல்லா செவக்காக இருக்கணும், தீயவும் கூடாது. அதே சமயம் மிளகாவும் நல்லா அந்த சமயத்தில் வதங்கி இருக்கணும் நல்லா. அந்த பதத்துக்கு நம்ம நல்லா வதக்கிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா எப்படி ம மிளகா அதாவது மிளகா வத்தல் வறுபட்டிருக்கு, பருப்பும் வந்து நல்லா செவந்திருக்கு. இந்த இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இப்போ வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டே நம்ம போட்ட பெருங்காயம் தான். இதுக்கப்புறம் வந்து பெருங்காயம்லாம் எதுவுமே வந்து போடலை. இப்போ நான் வந்து நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ நான் இதை வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுறேன். இப்போ இந்த சூட்லேயே ஒன்று மேலாக ஒன்று வந்து வறுத்துக்கிறேன். இப்போ பருப்பெல்லாம் வந்து நல்லா செவந்தும் இருக்குது, கரியப்படாத அந்த அளவுக்கு பார்த்து நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பொடிச்சுப்போம். ஃபஸ்ட்டு இதை பொடிச்சிட்டு அப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி போ வந்து போட்டுப்போம். கொத்தமல்லிலாம் நம்ம சூடாக்கலாம் தேவையில்லை, அது ஏற்கனவே நல்லா உங்களுக்கு வதங்கி நல்லா ஆறி தான் இருக்குது.
அதாவது நல்லா உணங்கி தான் இருக்குது. நல்லா நம்ம அலம்பி காய வச்சு வச்சுட்டு நல்லா உணங்கியிருக்கு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த பருப்பு மிளகா வத்தலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பொடிச்சுன்னு விடுவோம். இதே மாதிரி நீங்களும் வந்து பொடிச்சு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சுட சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசையோடவும் தொட்டுண்டு சாப்பிட்லாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும் இந்த கொத்தமல்லி பொடி. சாதமாக கலந்தும் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு ஒரு நேரம் லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரியும் கொடுக்கலாம். இப்போ அதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் வந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து போட்டுருக்கேன். இதையும் போட்டுட்டு இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னா கொஞ்சம் பொடிச்சுன்னு வந்துடுவோம். பொடிச்சுன்னு வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து பொடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே பருப்பெல்லாம் ஒன்றுமே தெரியாதுக்கு நல்லா வந்து நைஸாக பொடிச்சாச்சு. நான் இந்த மாதிரி இதை நல்லா வந்து பொடிச்சுன்னு விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மேலாக இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு அதையும் நல்லா நைஸாக பொடிச்சுன்னு வந்துடுங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா அது உங்களுக்கு அலம்பி நல்லா இது பண்ணதுக்கப்புறமா நல்லா அது சுருங்கி போயிடும் இல்லையா, காஞ்சி நல்லா உணங்கினதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தான் வந்து எடுத்திருக்கேன். அது தேவையான ஒரு முக்கால் கப் அளவு தான் நான் வந்து உளுத்தம்பருப்பு வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதை பொடிச்சுன்னு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து பொடிச்சாச்சு. இப்போ ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா அந்த கொத்தமல்லியோட பெருங்காயம் இல்லாமல் போட்டு நல்லா ஒரு வாசனை. இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் இதை வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நீங்கள் ஒரு பாட்டிலில் கொட்டி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், ரொம்ப நாளைக்கும் வச்சுக்கலாம். இது நல்லா நைஸாகவும் நான் வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா வந்து ஆற விட்டுடுறேன் நான். இப்போ பாருங்கள், நம்மளோட கொத்தமல்லி பொடி ரொம்ப சூப்பராக வந்து நல்லா நைஸாக நல்லா பொடிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஃபுல்லாக ஒட்டை தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இட்லி தோசை சப்பாத்தியோட கூட தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சாத்தோடையும் சுட சுட சாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.